ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வெளிக்கிட போகிறோம். வெளியில் ஒரு சின்ன ஒரு வேலையாக நாங்கள் போக போகிறோம். அதுக்கு முதல் வந்து இப்போ நான் வலிக்கிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பாருங்க.
Hello everyone.
Hi, வலிக்கிட்டீங்கண்ணே?
Hi. ஆ
மேக்கப் எல்லாம் போட்டாச்சு, போட்டீங்க.
போட்டேன் போட்டேன். வெளில போகும்போது நல்லா வரணும்.
அப்போ அதைத்தான் நான் அதை முன்னுக்கு எடுக்கன்னு சொன்னால் தான் அப்புறம் டக்குன்னு காற்றுல போட்ட உடுப்பெல்லாம் வந்து பறந்துட்டுன்னு நான் டக்குன்னு விட்டுட்டு ஓடி போய் உடுப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு திரும்ப உள்ளே போட்டு வந்துட்டு திரும்ப எடுக்கிறேன். அதுக்கிட்ட மேக்கப் போட்டு வந்துட்டா. என்னன்னு சொன்னால் நான் காட்டை வலிக்கிட்டு என்ன விளக்கம்னு சொன்னால், ஒரு எங்கேயாவது வலிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு பேக் ஒன்று இருக்கும். அந்த பேக்கை வந்து உடுப்பு பேக்குள்ளே வச்சிருவா. வச்சு அதை தான் ஃபுல்லாக எடுத்துட்டு வாரது. மெயினாக அந்த பேக் இருக்கும் கட்டாயம். அது அந்த பே அந்த சின்ன பவுச்சுக்குள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்றதான் எனக்கு டவுட்டாக இருக்குது. இப்போ என்னோட சேர்த்து நீங்களும் பார்க்க போறீங்க என்னென்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லி.
ஐயோ, ஓ இன்னைக்கு அப்போ வெளியில போகிற வீடியோ எடுக்கலையா?
ஓகே மக்களே, வாங்க போய் பார்ப்போம்.
இதுதானா?
வெளியில போய் வீடியோ எடுக்க இல்லை, அதுக்கு முதல் இந்த ஒரு இதை வந்து மக்களை காட்டுவோமே, என்னென்ன வச்சிருக்கிறீங்க, ம் என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படின்றத வந்து மக்களுக்கு காட்டிட்டு அதுக்கு பிறகு திரும்ப நம்ம அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
இது இந்த லிஸ்டே இல்லையடா இது. ஓகே,
ஓகே மக்களே, வாங்க இப்போ போயிட்டு அந்த பேக்கை தோண்டுவோம், என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுதான் அந்த பேக்.
இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா? அப்போ
பார்த்துருப்ப இந்த வாய்க்கு பூசுவீங்க, கண்ணுக்கு பூசுவீங்க, எல்லாத்தையும் பார்த்துருக்கேன்னு. இப்போ அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கத்தானே வேணும். உங்கள்டையே நான் எடுத்து எடுத்து நானே கேட்டுட்டு என்னென்ன அறிமுகம் ஆகுவோம்.
என்னோட மேக்கப் பவுச் இது தெரியுமா?
சுத்தம். இது வந்து என்னது?
அது அது வந்து பிஃபோர் மேக்கப் வந்து போடுறது, குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா. டீ ட்ரீ ஆயில் இருக்கு இல்லையா, ஸோ அதோட எக்ஸ்ட்ராக்ட்ஸ், அது என்ன சொல்லுவாங்க, சீரம். எனக்கு கொஞ்சம் பிம்பிள் ஸ்கின் இல்லை, ஸோ மேக்கப் பொருளாக போடும்போது அந்த ஸ்கின்னை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக போடுறேன்.
இதில் விலையை பாருங்க, நான் இப்போ சொல்ல போறேன் எவ்வளோ வந்து.
ஏங்க விலையாக பார்க்குறது?
இதில் விலை வந்து ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாயாம்.
ஆமாம், அது good product. It will come six month வரும் எனக்கு.
ஆ, ஐம்பது எம்எல் தான், ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா.
ஆமாம், கொஞ்சம் தான் ஆக்சுவலி.
தேவையா இது?
அது கொஞ்சம் தான் போடுவேங்க. அது தேவைதான், அப்போ தான் ஸ்கின் அழகாக இருக்கும்.
இது தேவையா இது? ம், அடுத்தது பார்ப்போம். இது என்னது? இது
அதுதான் வந்து நாங்கள் போடுறது ஆமாம்,
என்னது?
அந்த பிளாக் கண்
டெர்மா கலர் கம்போ என்னவோ வழி இருக்கா இங்கிலீஷில்.
Colour colour. அதே மோந்தெல்லாம் பார்க்குறீங்க.
இல்லை மனம் வருதான்னு பார்க்குறேன். இதில் விலையை காணலையே. இதுக்கும் தேவை என்ன உங்களுக்கு கட்டாயமா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இதா
ஆ,
என்னது?
Two thousand five hundred.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
அது எவ்வளோ வருஷம் வரும் தெரியுமா?
சரி, அது வருஷம் இல்லை எனக்கு தேவையில்லை.
ஆக்சுவலி நான் வந்து அந்த கன்சீலரு, அந்த மேட் ஃபினிஷ் இதெல்லாம் போட மாட்டேன்.
இது அடுத்தது,
இது மட்டும்தான் போடுவேன்.
இது அடுத்தது, இது அடுத்தது. கண்ணாடி நல்லா இருக்கு.
அது காம்பேக்ட்.
ஐயோ, என்ன கருப்பா காட்டுது? கருப்பா இருக்கணா?
இல்லை இல்லை, வெள்ளையாக தான் இருக்கு.
வெள்ளையாத்தானே இருக்கேன் மூஞ்சா. அப்ப இதையும் கருப்பா காட்டுது,
அது அப்படி செட் பண்ணி வச்சுருக்கேன்.
கருப்பா காட்டுது. இது வந்து என்னது? இது
அது வந்து அதில் பவுடர் முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னைக்கு வாங்கணும். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
என்னது?
காம்பேக்ட் முடிஞ்சிருச்சு. எயிட் ஹண்ட்ரட் தான் அது. எயிட் ஹண்ட்ரட்.
அப்பனே விநாயகா, நீ தான் பார்க்கணும் இதெல்லாம். இது எயிட் ஹண்ட்ரட்.
ம் இல்லை, எயிட் ஹண்ட்ரட்லாம் இல்லை, கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே பாய்.
ரொம்ப லாங் பேக் வாங்குது.
கண்ணுக்கு கண்ணுக்கு மை வாங்க, காலுக்கு
கொலுசு தான். அப்புறம் ஏதோ சொன்னாங்க. இதுதான் மஸ் மஸ்காரா.
முருகா. இது என்னது? இது
மஸ்காரா
கோலோசாலா. ஒன்று அடுக்க பிடிக்கல, இங்கே கொட்டி விடுறேன் நான்.
எப்படி பண்றீங்க தெரியுமா? ஆ
பாப்போம் இப்ப கணக்கு கொண்டு பார்க்கத்தானே. இது இது வந்து பேர்ன் லிப்பி அப்படின்டா லிப்பம்
கணக்கு வாங்க முடியும். லிப் பாம். லிப்பை வந்து மாய்ஸ்சரைசராகவே வச்சுருக்கோம். அது வந்து செரி பாடி ஷாப்
பாருங்க. ஜல்லா லா லா லா. இது வந்து
லிப்ஸ்டிக். ஸோ நான் இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. அந்த கலர் எனக்கு பிடிக்கல. இப்போ அது வந்து matte finish zero two
இது zero two matte ஃபினிஷ்டா நான் நம்ம ஓட பண்ண கலரா அந்த காரில் தான் மேட் ஃபினிஷ்டு கேள்விப்பட்டிருக்கேன். இது லிப்
லிப்ஸ்டிக் முடிஞ்சிருச்சு. அது வாங்கணும். அது இப்போ வாங்கணும். என்ன அது?
கன்சீல்.
எதுக்கு கன்சீலர்?
இது கன்சீலர் என்ன?
அது அது என்ன ஆகுனா பிம்பிள்ஸ் வந்து டார்க் ஸ்பாட்ஸ் இருந்தால் அதை வச்சு வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். அதுக்காக அது. ம்
இதுக்கு அதே தானா?
ஆ எனக்கு ரொம்ப பிடிச்ச matte finish nude colour lipstick Miss Carly.
இது என்னது? இது வந்து என்னது? இது இதுக்கு லிப்டிக்
ஆ அது லிப்ஸ்டிக். லிப்டிக் இல்லை, அது லிப்ஸ்டிக்.
லிஃப்ட் லிப்டிக்ஸா லிப் லிப்டிக்ஸ் ஆ லிப் லிப்டிக்ஸ் ஆ லிப்டாப்.
லிஃப்ட் கிடையாது, லிப் லிப்ஸ்டிக்.
இதுக்கும் அதானா?
யா, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
அப்ப உங்களுக்கு இருக்கிற வந்து ஒரு உதடு ஒரு வாய் தானே, அதுக்கு என்னத்துக்கு இவ்வளவு எல்லாம் வச்சு?
ஞாபகத்துக்காக சரி.
இது வந்து
கண்ணுக்கு மை அழகு. அது அதுவும் my lip liner.
என்னது?
Lip liner
முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை அப்படி ஒரு பாட்டு இருக்கு.
அது வந்து அவ்வளோதான்.
இது வந்து
அடிக்கடி உங்களுக்கு குத்துறதுக்கு ஐப்ரோ ஷேப்பு.
அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தா இதில் வந்து ஆயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம், ஆல்மோஸ்ட் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வருமா?
இவ்வளோன்ட்டு தான் என் மேக்கப் ஐட்டமே. அவ்வளோலாம் வராது.
ஆ
நான் எப்பயாவது மேக்கப் பொருள் வாங்கியிருக்கேனா
இங்கே எங்கட முகத்தை பாருங்க,
என்ன? அது நீங்கள் வந்து பாய்ஸ், நீங்கள் போ அதுதான் பாய் கேர்ள் தனித்தனியாக வச்சுருக்காரு கடவுள்.
என்ன அது போடுறோமா நாங்க?
பாய்ஸ் வந்து மேக்கப் போட மாட்டாரு. அந்த பாய்ஸ் எதுக்கு படைக்கப்பட்டிருக்காங்கன்னா கேர்ள்ஸுக்கு மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு தான்.
ஓ, இதாலதான் இதாலதான் அந்த புருஷங்காரன் படுறான் பாடு பார்க்கலையா?
ஓகேவா? என்னைக்காவது இங்கே பாருங்க, இந்த மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வாங்கியே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு six to seven eight months வருது.
ஐயோ முருகா.
எப்போவுமே வாங்க மாட்டேன். எப்பயும் மேக்கப் போடுறதில்ல. எங்கேயாவது வெளியில் போனால் மேக்கப் போடுவேன். அதுவும் இதெல்லாம் வந்து ரொம்ப மினிமல். நான் வந்து இந்த கன்சீலர் அதெல்லாம் வாங்க மாட்டேன்.
அப்ப இதெல்லாம்
இது மட்டும் தான் போடுவோம் எப்போவுமே, வேறு எதுவும் போடுறதே கிடையாது. இது இது வந்து எனக்கு பிம்பிள் ஸ்கின்னுன்றதால எப்படியும் இந்த டீ ட்ரீ இந்த டீ ட்ரீ ஆயில் வந்து ரொம்ப நல்லது பிம்பிள்ஸ்க்கு.
அப்ப
அதனால அது மட்டும்தான் வாங்குவேன். வேறு ஒன்றும் பெருசாக காஸ்ட்லியாலாம் வாங்கலை. சரியா?
வாங்கி தந்திருக்கீங்க.
ம்
நான் வாங்கின பெர்ஃப்யூம் கூட அடிக்கிறது இல்லை.
அது உங்களோட இஷ்டம், அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. நான் வந்து என்ன செல்ஃப் க்ரூமிங்காக அழகாக வச்சுருக்கணுன்றது அது என்னோட என்ன சார்ந்தது. நீங்கள் குப்பையாக தான் இருப்பீங்கன்னா நீங்கள் இருங்க, அது நான் எதுவும் சொல்ல முடியாது. ம்
அதாவது அழகுன்றது வந்து மனசு சம்பந்தப்பட்டது.
சி அழகுன்றது மனசு சம்மந்தப்பட்டது.
ஆ
அந்த அழகை வந்து நம்ம எப்படி இன்னும் அழகாக காமிக்கிறோன்றது அது என்னோட சம்மந்தப்பட்டது.
ஓகே, இதுக்கு இதுக்கு மேல நான் கதைக்க இயலாது.
ஓகேவா?
ஏண்டா சரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன், இதுக்கு மேல நான் கதைக்க இயலாது. நான் போயிட்டு வரேன் மக்களே, பாய் பாய் பாய்.
கரெக்ட் தான். இப்போ எதுக்கு
வைக்கிறேன். அப்புறம் எனக்கு அடி விழும், நானே வைக்கிறேன்.
இந்த இந்த விஷயத்தை இப்போ பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக ஒரு டைம் வந்து காமிச்சிருக்கேன்ல என்னோட மேக்கப் ஐட்டம், நான் என்ன மேக்கப் வந்து Simple makeup வந்து ஆஃபீஸ்க்கு போட்டுட்டு போகிறேன் அப்படின்ட்டு.
Simple makeup, அதுக்கு ஒரு கிராண்ட் மேக்கப் அப்படி இருக்கு.
so usually வந்து
எனக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு.
Simple makeup தான் நான் எப்போவுமே போடுவேன். கிராண்ட் மேக்கப் அப்படின்றது நான் என்னோட கல்யாணத்தில் போட்டிருந்தேன்ல, அதுதான் கிராண்ட் மேக்கப்பு. மக்களை நீங்களும் வந்து என்னோட பவுச்சை வந்து என்னோட மேக்கப் பவுச் வந்து மேக்கப் பவுச் டூர் இன்னைக்கு காமிச்சிட்டார் போல இருக்குது.
ம்
பார்த்துட்டே இருங்க எங்கள் பேஜை. அதே மாதிரி வந்து லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேர்ந்து நிறைய நண்பர்கள் நம்ம பேஜில் ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வந்து பேஜ் வந்து அதிகமாக ஷேர் வந்து பண்ணுங்க உங்களோட பேஜில், உங்களோட ஓன் Facebook பேஜில்.
ம்
Okay friends, bye.
okay, Bye.